சப்பாத்திக்கு இப்படி ஒரு sidedish இருந்தால் அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்படியே தேன் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்திக்கு பக்காவாக இருக்கும் இந்த sidedish. உங்கள் கிட்ஸ் கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். குறைவான பொருட்களே போதும். ப்ளீஸ் ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்த அருமையான செம்ம டேஸ்டியான sidedish பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதுமே ரெண்டு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கையோடவே நாலு பல்லு பூண்டை இடித்து இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிடுங்க. இந்த வெங்காயத்தை லைட்டாக இப்படி வதக்கி விட்டுட்டு இது கூட பொடியாக கட் பண்ண கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒன்றரை கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய் இல்லைங்க, ஒன் அண்ட் ஆஃப் கத்திரிக்காய் இந்த மாதிரி நான் பொடியாக கட் பண்ணி இதோட நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காவும் வெங்காயமும் ஒன்றா வதங்கி வரணும். இது இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். தேவைப்பட்டால் உப்பு கூட நீங்கள் இப்போவே கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ப்ளீஸ் மிஸ் பண்ணாதீங்க. கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்கலை. இதில் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இந்த தூளை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இதில் வந்துட்டு நல்லா பெரிய பழுத்த தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளியை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அரை கைப்பிடி பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா நமக்கு வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு அகைன் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் வந்துட்டு பாதி கொடமிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி இதில் இப்போ சேர்த்துக்கோங்க. கொடமிளகாய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் ஒரு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதில் நீங்கள் மல்லித்தழை நிறைய சேர்த்திங்கன்னா இன்னுமே செம செம டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ நான் மூடி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் இன்னுமே அரை கைப்பிடி மல்லித்தழை பொடியாக கட் பண்ணது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டா போதுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் இந்த கிரேவியில், அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் சொல்கிறது போல் செஞ்சு பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட்டு ட்ரை ரெசிபி இது. உங்கள் கிட்ஸ் கூட இதை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை தாராளமாக உங்கள் lunch பாக்ஸுக்கெலாம் கூட கொடுத்து விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.